Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen ஒரு ஹேர் டை ரெடி பண்ணலாம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஹேர் டை ரெடி பண்ணி. இப்போது ரொம்ப சிம்பிளாக ஹேர் டைக்காக நம்ம வாங்கி வச்சுருக்க பொருட்களை கொண்டே ஒரு ஹேர் டை ரெடி பண்ணிடலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல், எந்த பயமும் வேண்டாம், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. இந்த ஹேர் டை இப்போ நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி, தண்ணி காஞ்சதும் ரெண்டு ஸ்பூன் டீ தூள் போடலாம். இது சாதா டீ தூள் தான், மசாலா எதுவும் போட்டிருக்க வேண்டாம். பிளெயின் டீ தூள் போட்டால் போதும். அதுவும் நல்லா கொதிக்கும் போதே பீட்ரூட்டை தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பீட்ரூட்டையும் எடுத்து இந்த தண்ணி கூட சேர்த்துடலாம். பீட்ரூட்டை துருவி ஜூஸாக எடுத்தும் சேர்க்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம். அதுவும் சேர்ந்து நல்லா கொதிக்கும் போதே இந்த கலர் வந்து அதில் வந்துடும். இந்த ஹேர் டை ரொம்பவே அழகாக இருக்கும். இது கூட வேறு என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்ப்போம். மாதுளம்பழம் தோல் இருக்குல்ல, அந்த பவுடர். நம்ம மாதுளம்பழம் சாப்பிட்டு இப்போ சீசன் தான், சாப்பிட்டுட்டு தோலை எடுத்து தூக்கி போடாமல் காய வச்சு வச்சுருந்தோன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா இந்த பவுடரே விற்கிது நாட்டு மருந்து கடையில், அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி செம்பருத்தி பூ இருந்ததுன்னா பூவை போட்டுக்கலாம். பூ இல்லையா செம்பருத்தி பூ பவுடர் கூட நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது, அதை வாங்கி அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ என்னெல்லாம் டீ தூள் கூட என்னெல்லாம் சேர்த்துருக்கோம், பீட்ரூட் சேர்த்துருக்கோம், செம்பருத்தி பூ பவுடர் சேர்த்துருக்கோம், அதே மாதிரி மாதுளம்பழ தோல் பவுடர் சேர்த்துருக்கோம். மாதுளம்பழம் தோல் இருந்தால் கூட நம்ம அதை அப்படியே சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பவுட்ரு கிடைச்சா பவுட்ரு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது கொஞ்சம் சுண்டி வரும்போது அதை அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் ரெடி நம்ம ஹேர் டை ரெடி பண்ணும்போது ரொம்ப அழகான ஒரு கலர் கிடைக்கும். அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். இதுக்காக தனியாக ஹேர் கலரிங்லாம் போக வேண்டியதில்லை, இது போட்டாவே போதும், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது ஹேர் டை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இது நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்து இந்த ஜூஸை அப்படியே எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் ஆற விடலாம். ஆற விட்டதுக்கப்புறம் ஒரு இரும்பு கடாயில் மருதாணி பவுட்ரு, அதாவது ஹென்னா பவுட்ரு எடுத்து போட்டுக்கலாம். நம்ம முடி பெருசாக இருந்ததுன்னா நிறைய போடலாம், முடி கொஞ்சமாக இருந்ததுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு மூணு ஸ்பூன் ஹென்னா பவுட்ரு சேர்த்துக்கிறேன். இதே பெரிய முடியாக இருந்தால் கூட ரெண்டு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நம்ம முடிக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே எடுத்துக்கணும். அதே மாதிரி இது கூட அடுத்தது நெல்லிக்காய் பவுடர். நெல்லிக்காய் முடிக்கு எவ்வளோ நல்லதுன்னு நம்மளுக்கு தெரியும், அதனால் அது வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
முடி வளர்ச்சிக்கும் நல்லாயிருக்கும், முடியை நல்லா கருமையாகவும் ஆக்கும். அடுத்தது கரிசலாங்கண்ணி. இது கரிசலாங்கண்ணினா வெள்ளை கரிசலாங்கண்ணி, பிரிங்கராஜ் சொல்கிறோம்ல அதுதான். அது வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கண்டிப்பாக முடியை கருமையாக்கும். இந்த இலையை தொட்ட நசுக்குனாவே அது கருமை வரும். அதுக்கு அடுத்தது இது கடுக்காய் பவுடர். இதுவும் வந்து முடிக்கு ஒரு கருமை கொடுக்கும். அதனால் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். என்னெல்லாம் போட்டிருக்கோம்? மருதாணி பவுடர், நெல்லிக்காய் பவுடர், மண் வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர், அதோட கடுக்காய் பவுடர். இந்த நாலு பவுடரையும் போட்டு நல்லா கலந்து வச்சு விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம டிகாஷன் போட்டு எடுத்து வச்சுருக்கோம்ல, டீ தூளோட பீட்ரூட், மாதுளம்பழத்தோல், அதுக்கப்புறம் செம்பருத்தி பூவோ இல்லைன்னா பவுடரோ எல்லாம் போட்டு ஒரு டிகாஷன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலந்து விடணும். கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலந்து விடணும். இது ரொம்பவும் ஆற வேண்டாம், கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போதே நல்லா கலந்து வச்சிடலாம். இது செய்யும்போது அயன் கடாயில் செஞ்சால் தான் நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அதனால தான் அயன் கடாய் எடுத்திருக்கேன். இது நல்லா கலந்து வச்சிடலாம். அதாவது ஹேர் நல்லா கலராக சில்கியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை மட்டும் போட்டுக்கலாம். அது எப்படி போடுறதுன்றதையும் சொல்கிறேன். முதல்ல நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த டிகாஷன் ஊற்றிக்கணும். மீதி இருந்தாலும் எடுத்து ஊற்றிட வேண்டாம். அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் கூட சேர்த்துக்கலாம். டை போடும்போது பத்தலை அப்படின்னா அதை சேர்த்துக்கலாம். அதனால் நல்லா இப்போ கலந்தாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு கலந்தாவே சரியாக இருக்கும். இதை நல்லா அந்த அயன் கடாயில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து அப்படியே வச்சிடலாம். ஒரு நாள் வச்சிடலாம். ஓவர் நைட் வச்சுட்டு அதுக்கப்புறமா காலையில் போடும்போது வேறு என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ கடைசியாக இது கூட என்ன பண்ணலான்னா லெமன் ஜூஸ் கொஞ்சம் விடலாம். லெமன் ஜூஸ் வந்து ஒரு ஆஃப் எடுத்தால் போதும். அதை நல்லா கொஞ்சம் பிழிஞ்சு அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கலந்து விட்டவுடனே கலர் பாருங்களேன், இந்த அயன் கடாயில் போட்டதுனால இந்த கலர் நல்லா கருப்பாக வருது. இதையும் நல்லா கலந்து இன்னும் மூடி நைட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதை பார்க்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த மாதிரி ஹேர் டை வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணுறதுனால நம்மளுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. நம்ம வெளியில் வந்து என்ன தான் அது நேச்சுரல் ஹேர் டை அப்படின்னா கூட அதில் எப்படியாச்சும் கொஞ்சம் மிக்சிங் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளே ரெடி பண்ணி போடும்போது அது பயமே இல்லாமல் போட்டுக்கலாம். முடியும் பழகாது, முடியும் கருமையாக இருக்கும், இளமையான தோற்றமும் கிடைக்கும். இப்போ நல்லா மூடி வச்சாச்சு. மூடி வச்சதை காலையில் திறந்து பார்க்கும்போது நல்லா கருப்பாக மாறி இருக்கு பாருங்கள்.
இப்போது இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஹேர் டை வந்து யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் இது மட்டுமே போதும். ஏன்னா அந்த கொஞ்சம் கொஞ்சம் தான் நரை இருக்கும் அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் போடும்போது இதில் ஒரு அழகான ஒரு கலர் கிடைக்கும். அது ரொம்ப பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். நேச்சுரலாக ஒரு கலர் கிடைக்கும். அது போட்டு பார்க்கும்போது தெரியும் ரொம்ப அழகாக இருக்கும் கலர் வந்து. அந்த வெயிலில் போகும்போது அந்த கலர் வந்து ரொம்ப ஷைனிங்காக நல்ல ஒரு பர்கண்டி கலரும் சேர்ந்த மாதிரி ஒரு கலர் நல்லாயிருக்கும். இது மட்டுமே போதும். இது நல்லா ஷாம்பு வாஷ் பண்ண தலையில், அதாவது தலையில் அழுக்கு இருக்கக்கூடாது, எண்ணெய் பிசுக்கு தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி வந்து நல்லா போட்டுட்டு நல்லா ஒரு மூணு மணி நேரம், குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம், அதிகபட்சம் மூணு மணி நேரம், மூன்றரை மணி நேரம் கூட வச்சுருக்கலாம். வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா ஹேர் வாஷ் பண்ணிடணும். எப்படி வாஷ் பண்ணோன்னா, நம்ம ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணக்கூடாது. இல்லை நம்மளுக்கு கருப்பாக வேணும், இந்த கலர்லாம் இப்போ வேண்டாம் அப்படின்னா நம்ம இது கூட என்ன பண்ணணும்னா அவுரி பவுடர், நீலி அவுரி பவுடர் அதை சேர்த்துக்கலாம். இண்டிகோ பவுடர் சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கும். இதை வாங்கி கலந்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கலராக இருந்தால் பரவாயில்லன்றவங்க அது மட்டும் போதும். இல்லை எங்களுக்கு பிளாக்காக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி இது கூட இண்டிகோ பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அது வந்து ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதே மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக இதில் வந்து கத்தாழை இருக்குல்ல, ஆலோவேரா, அது க வீட்டில் இருந்ததுன்னா அதை பறித்து அந்த எல்லோ லிக்விட்லாம் விட்டுட்டு அந்த ஜெல்லை மட்டும் மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா துருவி கூட சேர்த்துக்கலாம். இது என்னென்னா நம்ம ஹேர் வந்து ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும். அதே சமயம் ஒரு சில்கியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கத்தாழை ஜெல் இருந்ததுன்னா அது கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் அதில் சேர்த்துட்டு அது போட்டது தெரிஞ்சுதா என்னன்னு தெரியல, ஜெல் தான் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கலந்து விட்டு அதே மாதிரி தான் முந்தி சொன்ன மாதிரி தான் அழுக்கு இல்லாத எண்ணெய் பிசுக்கு இல்லாத ஷாம்பு வாஷ் பண்ண தலைமுடியில் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம், அதிகபட்சமாக வ எவ்வளோ நாளும் வச்சுக்கலாம். மூணு மூன்றரை மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா வெறும் தலைக்கு குளிச்சிட்டோம் அப்படின்னா முடி வந்து ரொம்ப அழகாக கருப்பாக இருக்கும். இது தொடர்ந்து போட்டுட்டு வரலாம். அதாவது தொடர்ந்து மீன்ஸ் ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா தொடர்ந்து போட்டுட்டு வரலாம். ஆலிவேரா ஜெல் தான் ஆட் பண்ணேன். அதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கலாம். இப்படி போடும்போது தொடர்ந்து போட்டுட்ருக்கும்போது முடி கருமையாகவே இருக்கும். இந்த இளநரையெல்லாம் மாறிடும். முதுநரை கூட படிப்படியாக கருமையாக மாறுறதை கண் கூட பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இதை டூ ஸ்டெப்பில் கூட பண்ணலாம். முதல் நாள் அதை போட்டுட்டு அடுத்த நாள் அவுரி போட்டுக்கலாம். நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும், இல்லை டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒன் ஸ்டெப்லேயும் போட்டுடலாம். இதுவுமே நல்லா பலன் கொடுக்கும். இந்த மெத்தட் போட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் இது போலும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை டாடா, பாய்.